மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்குங்கள். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இப்போ நம்ம ஒரு அற்புதமான ரகசியமான மகாகுருநாதர் கேளக்கிய சித்தரோட வழிபாடை பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொல்லியிருப்போம். நம்ம இழுப்பெண்ண தீபம் வில்வத்தை பற்றி சொல்லியிருப்போம். அதுபோன்றே இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நம்மளோட வலது கையில் இழுப்பெண்ண தீபம் ஏற்றி ஒரு தீபத்தை வச்சுக்கணும். இன்னொரு கையில் வில்வத்தை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, மொத நல்லா முதுகெலும்பு நேராக வச்சுக்கிட்டு கொஞ்சம் அப்படியே நம்ம தியான நிலையில் ஃபஸ்ட்டு அமைதியாகிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸாக மனசை வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா அப்படின்னு உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ உச்சரிங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா அப்படின்னு மகாகுருநாதர் முருகபெருமானோட மந்திரத்தை முன்னாடி ஏ உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ உச்சரிங்க. பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்னு குருநாதர் கேளக்கிய சித்தரோட மூல மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கணும். சரிங்களா? இதில் என்ன சூட்சம் இருக்குன்னா, உடனடியாக நம்மளுக்கு முருகப்பெருமானோட நம்ம வழிபாடு பண்ணிய உள்ளேயே முருகப்பெருமான் வந்து அவரை போய் குருநாதர் கேளக்கிய சித்தரை உடனே இப்படி என்னோட மகன் கூப்பிட்றான், நீ போன்னு சொல்லி அனுப்பிப்பார். இது ஒரு ரகசியம். சரிங்களா? இது அற்புத ரகசியம், மகா ரகசியம். இதை நீங்கள் நிச்சயமாக அவரோட வரவுகளை நீங்கள் பார்க்க முடியும். அவர் வர்றதை உணர முடியும். குருநாதர் கேளக்கிய சித்தரை வர்றதை உறுதியாக உணர முடியும். ஏன்னா குருநாதர் முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தினால நிச்சயம் இந்த செயல் நடக்குது, நடந்தே தீரணும், நடக்கும். சரிங்களா? இது ஒரு அற்புதமான செயல், மகா ரகசியம் இது. சரிங்களா? நிச்சயம் பலன் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் இதை வந்து இப்போ பண்ணுறப்ப எதையும் கேட்கக்கூடாது. முருகப்பெருமானை வணங்குறீங்க, முருகப்பெருமானை வணங்குறீங்க, குருநாதர் கேளக்கிய சித்தரை கூப்பிட்றீங்க. இதுதான் நீங்கள் செய்யணும். இப்போ அந்த சூட்சமத்திலையும் சூட்சமம். சரிங்களா? குருநாதர் கண்டிப்பாக கேளக்கிய சித்தர் வருவார். சரிங்களா? இது போன்ற அற்புதங்களை நக நடத்துவார். ஆனால் எதையும் நீங்கள் கேட்கக்கூடாது. நீங்கள் தியானம் மட்டும்தான் பண்ணணும். ஒளி ரூபத்தில் அவரோட அவரோட ரூபத்தை கரெக்டாக புருவ மத்தியில் கொண்டு வந்து தீப ஒளியாக தான் தியானம் பண்ணி அவரை நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கணும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப ரகசிய முறை.
எனக்கு குருநாதர் சித்தர்கள் வந்து எனக்கு உத்தரவு கொடுங்காட்டி இந்த முறையை மக்களுக்கு சொல்லி நிறைய மக்கள் இந்த வழிபாடு முறையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் பயனடையணும் அப்படின்றத எனக்கு உணர்த்தங்காட்டியும் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். நிச்சயம் பலன் தரும். ஏன்னா முருகபெருமானோட அருளாசியினால குருநாதர் கேளக்கிய சித்தர் நம்மளுக்கு வந்து நிச்சயமாக பரிபூர்ண அருளாசி கொடுப்பாரு, உறுதியாக கொடுப்பாரு. சரிங்களா? இது மிகப்பெரிய ரகசியம். நீங்கள் தயவு செய்து முயற்சி பண்ணி பயன்படுத்தி பாருங்கள், பயன் பெறணும், நிச்சயம் பயனடைவீங்க. நாம் எல்லா வளங்களும் பெற்று சகல சௌபாகங்களையும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று நம்ம நிம்மதியாக வாழ்றது தான் நம்ம குருநாதர் சித்தர்களோட நோக்கம். நாம் அவரோட திருவடியிலேயே, குருநாதர் சித்தர்களோட திருவடியிலேயே இருப்போம். சரிங்களா? இந்த ரகசியமான முறையை நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி பலனடையணும், ரொம்ப ரொம்ப பலனடையணும். சரிங்களா? ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவய.